Praise the Lord. இன்றைய வேதவசனம் எண்ணிக்கை ஆகமம் 23வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 19. பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா? அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா? ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மளிடத்துல என்ன செய்வதில்லை, பொய் சொல்வதில்லை. அவர் இதுவரை நம்மளுக்கு வார்த்தை கொடுத்திருந்தால் அந்த வார்த்தையின்படியாகவே நம்மளுக்கு அப்படியே நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா அவர் நம்மளுக்கு தகப்பனாய் இருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு கெடுதல் செய்ய நினைக்க மாட்டார், தீங்கு செய்ய நினைக்க மாட்டார். அப்படி இருக்கிற தகப்பன், இந்த உலகத்தில் உள்ள தகப்பனே அப்படி இருக்கும் பொழுது அவர் மெய்யான தேவனாய் இருக்கிறார், மெய்யான கடவுளாய் இருக்கிறார். அப்போ அவர் நம்மளுக்கு சொன்னதை செய்யாமல் இருப்பாரா? உங்களுக்கு வசனம் மூலியமாக போன வருட வாக்குத்தத்தம் தந்திருக்கலாம், இல்லைன்னா அதற்கு முன்னதாக வாக்குத்தத்தங்கள் தந்திருக்கலாம். அது ஒருவேளை நிறைவேறாமல் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இந்த வார்த்தைகள்லாம் எனக்கு தந்தாங்களே ஆண்டவர், இந்த வார்த்தைகள்லாம் பொய்யாயிட்டோ, இதெல்லாம் ஒன்றுமே நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல பிரியமானவர்களே. அந்த வார்த்தையை நம்ம விசுவசிக்கும் பொழுது அந்த வார்த்தையின்படியாக அப்படியே நடக்கும். நம்ம எந்த வார்த்தையை நம்ம விசுவசிக்கிறோமோ, நம்ம தந்த வார்த்தையை அதை நம்ம விசுவசிக்கும் பொழுது அப்படியே கூடும் பிரியமானவர்களே. அதான் ஆண்டவர் சொல்லியிருக்கார், விசுவாசத்தினால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்போ விசுவாசத்தினால் தேவனுடைய மகிமையை நம்ம காண்போம் பிரியமானவர்களே. விசுவசிப்பவர்களுக்கு எல்லாமே கூடும். அப்போ வார்த்தை, அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் உயிர் இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாள் இது எனக்குரியது, இது எனக்கு ஆண்டவர் பேசியது, இது எனக்கு ஆண்டவர் பேசியதுன்னு சொல்லி நம்ம எடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மளுக்குள்ளாக செயலாற்றும். அதுதான் விசுவாசம். அப்போ நம்பிக்கையை வைக்கணும். அந்த வார்த்தையில வைக்கும் பொழுது விசுவாசம் வளரும். அப்போ விசுவாசம் வளரும் பொழுது அந்த வார்த்தை அப்படியே நம்மளுக்கு செயலாற்றும். என்னத்துக்காக ஆண்டவர் அந்த வார்த்தையை நம்மளிடத்துல அனுப்பினாரோ அந்த வார்த்தை அப்படியே நம்மளுக்குள்ளாக செயலாற்றும். நம்ம என்னென்ன நினைச்சிருக்கோமோ, என்னென்ன ஆண்டவர் தந்திருப்பாரோ அந்த வார்த்தையின்படியா ஒரு நீதி தருவேன்னு சொல்லியிருப்பாரு, நீதியை விளங்க பண்ணுவேன்னு சொல்லுவாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருப்பாரு, உன் நோயை உன்னை விட்டு அகற்றுவேன்னு சொல்லியிருப்பாரு. அப்படியே அந்த வார்த்தைகள் அப்படியே நடக்கும் பிரியமானவர்களே. அப்போ நம்ம அந்த வார்த்தையை நம்பணும், விசுவசிக்கணும். விசுவசிக்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாக நம்ம உயிர் பெறுகிறோம்.
மரணம் அடைந்தாலும் கூட நம்ம மறுவாழ்வு பெறுவது இந்த வார்த்தையினால் தான் பிரியமானவர்களே. அவரை நம்புற ஒரு பிள்ளைகளும் கைவிடப்படுவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்படுத்தப்படுவதில்லை, ஆசீர்வதிக்கப்படுவோம். அதனால ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாகுவது இல்லை. அதனால நம்ம விசுவசிப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவோம், அதன்படியே வாழுவோம், நம்மை அவருக்கு அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்ல, மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்ல. அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா என்ற வார்த்தையின்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டு கொண்டிருக்கின்ற, பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமாண்டவரே, அவர்கள் இழந்து போன ஆசீர்வாதங்கள் மீண்டும் கிடைக்கத்தக்கதாக, இழந்து போன நீதி கிடைக்கத்தக்கதாக, ஆமாண்டவரே, இழந்து போன உடற் குறைவு ஆமாண்டவரே நலம் பெறட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் அப்படியே செய்து அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின் மூலமாக தேற்ற போவதற்காக ஆமாண்டவரே, மனமுடைந்த பிள்ளைகளுக்கு நீர் தேற்றர வாளனாக வந்து தேற்றுவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.